கடந்த ரெண்டு வருஷமா தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி டென்த் டுவெல்த்ல அதிகமா மார்க் எடுத்த மாணவர்களுக்கு பரிசுகளை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த நிலைமையில தொடர்ந்து மூணாவது வருஷமா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான கல்வி விருது வழங்கும் விழா மாமல்லபுரத்துல இருக்க ஒரு தனியார் விடுதியில ரெண்டு கட்டங்களா நடந்து முடிஞ்சிருக்கு. மூன்றாவது கட்டமா வர பதிமூன்றாம் தேதி இந்த நிகழ்ச்சி நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்த நிலைமையில இந்த நிகழ்ச்சியை பத்தியும் இந்த நிகழ்ச்சியில பரிசுகள் வாங்குற மாணவிகளை பத்தியும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் எவ்வளவு கொச்சைத்தனமா பேசினாரு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சோ அவரோட பேச்சுக்கு கடுமையான எதிர்ப்புகள் வந்தது. அது மட்டும் இல்லாம வேல்முருகன் மேல பல காவல் நிலையங்கள்ல புகார்களும் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த நிலைமையில இப்போ ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தோட சட்ட ஆலோசனை குழு தேசிய குழந்தைகள் நல ஆணையத்துல ஆன்லைன் மூலமா புகார் கொடுத்திருக்காங்க. இந்த புகாரை பாத்தீங்கன்னா தேசிய குழந்தைகள் நல ஆணையத்துல இப்போ ஏத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த புகார் அடிப்படையா வச்சு வேல்முருகன் மேல போலீஸ் வழக்கு பதிவு செய்ய வாய்ப்பு இருக்கு. அதிகபட்சமா அவர் மேல போக்சோ வழக்கு பதிவு செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒருவேளை போக்சோ வழக்கு பதிவு செஞ்சாங்க அப்படின்னா அவரோட எம்எல்ஏ பதவிக்கு நிச்சயம் பெரிய ஆப்பு தான். சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.